ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தைப்பூச வேல் வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். தைப்பூச நாள் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அன்றைய தினத்தில் தான் அம்பிகை முருகப்பெருமானுக்கு வேலை வழங்கினார் என்று கூறப்படுகிறது. எந்த அளவிற்கு முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்கிறோமோ அதே போல் முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம்தான் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும் என்று நம்மளுடைய எதிரிகளின் தொல்லை நீங்கும் என்றும் கூறப்படுகிறதா. அப்படிப்பட்ட வேலை தைப்பூச நாளன்று எந்த முறையில் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான நாளாக தான் தைப்பூச நாள் இருக்கிறதா. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் பலரும் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் வேலை வச்சு தான் வழிபாடு செய்வார்கள். அதை போல தான் தைப்பூச திருநாள் என்றும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வேலை வச்சு வழிபாடு செய்வார்கள். சிறப்பான பூஜைகளை மேற்கொள்ளணும். அந்த பூஜையை நாம் பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை காலையிலையும் செய்யலாம், இல்லை மாலையிலையும் செய்யலாம். காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சதுக்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விரதம் இருக்கணும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒருவேளை உணவை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நீராகாரத்தை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழங்களை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமான முழு மனதோடு நினைச்சு விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். பொதுவாக இந்த விரதத்தை மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்துட்டு தான் நிறைவு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது வேலை வச்சு கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்யணும். இதற்கு முதல்ல ஒரு தாம்பாளம் அல்லது மனை பலகை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சற்கோண கோலம் போட்டுக்கொள்ளுங்கள், அதாவது நட்சத்திர கோலம் போட்டுக்கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு முக்கோணத்திற்கும் நடுவில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கொள்ளுங்கள். அந்த கோலத்திற்கு நடுவில் ஓம் என்று எழுதி கொள்ளுங்கள். ஒவ்வொரு முக்கோணத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல சரவண பவ என்று எழுதி கொள்ளணும். 6 முக்கோணங்கள்ல 6 அகல் விளக்குகளை வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். நடுவில் வேலை வச்சு அந்த வேலிற்கு நாம் வழிபாடு செய்யணும். முதல்ல அந்த வேலிற்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யணும். பஞ்சாமிர்தம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நெய்வேத்தியமாகும். அப்படிப்பட்ட நெய்வேத்தியத்தை வச்சு நம்ம முருகனின் வேலிற்கு அபிஷேகம் செய்யும் பொழுதும் முருகனின் பரிபூர்ண அருளை பெற முடியும். இதற்கு வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், தேன், நெய் இவை மட்டும் இருந்தால் போதும். இவை அனைத்தையுமே ஒரு கிண்ணத்துல போட்டு முருகனை மனதார நினைச்சு நன்றாக பிணைஞ்சு பஞ்சாமிர்தமாக தயார் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை வைத்து முருகனின் வேலிற்கு அபிஷேகம் செய்யணும். பிறகு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்களால் ஓம் சௌ சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை கூறி அந்த வேலிற்கு அர்ச்சனை செய்யணும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடிச்சதுக்கு பிறகு முருகப்பெருமானை நினைச்சு பார்த்தீங்கன்னா அகத்தியர் கூறிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வேலை பார்த்தவாறு சொல்லணும். அப்படி சொல்லுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நம்மளுடைய மனதிலேயும் நினைவிலையும் நிறைந்து இருந்தும் நம்மளுடைய அனைத்து விதமான காரியங்களுக்கும் வெற்றியை அருள்வார் என்றும், முருகனின் வேல் நம்முடனே இருந்து நம்மளை காக்கக்கூடியதாகவும் நம்மை வந்து அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளை இருந்து காத்து ரட்சிக்கும் என்றும் வந்து கூறப்படுகிறது. மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. இந்த முறையில் தைப்பூச திருநாள் என்ற வேலிற்கு நாம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தோம்னு சொன்னோம். முருகனின் அருளும் முருகனின் கையில் வேலாக வந்து இருக்கக்கூடிய அந்த அம்பிகையின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க பெற்று அனைத்து விதமான வெற்றிகளும் நம்மளுடைய கையில் வந்து சேரும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.